வணக்கம், நான் doctor Shanthi Krishna Ragu from Aswin homeo clinic. இன்னைக்கு நம்ம கிளினிக்ல அபர்ணா அப்படின்ற மேடம் ஒரு குட் நியூஸ் நமக்கு சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்களுக்கு சாக்லேட் சிஸ்ட் இருந்து நம்ம கிட்ட ஒரு டூ மந்த்ஸ் தான் ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. ஸோ அந்த டூ மந்த்ஸ்லயே அவங்களோட ஃபைவ் இயர்ஸ் ஆஃப் இன்ஃபர்டிலிட்டி சரியாகி அவங்க இன்னைக்கு கன்சீவ் ஆயிருக்காங்க. ஸோ அந்த ஹாப்பியான எக்ஸ்பீரியன்ஸை நம்ம கூட மேடம் ஷேர் பண்ணிக்குவாங்க, அதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ சாக்லேட் சிஸ்டனால குழந்தை இல்லை அப்படின்னு நீங்கள் மன சோர்வு அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு டானிக்காக இருக்கும். ஸோ அது மாதிரி இயற்கையான முறையில் நீங்கள் கருத்தரிக்கிறதுக்கு ஹோமியோபதி மருத்துவம் உங்களுக்கு ரொம்பவுமே கை கொடுக்கும். ஸோ இது மாதிரி பாதிக்கப்பட்டிருக்க உங்களுடைய உறவுகளுக்கும் நட்புகளுக்கும் மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஸோ இப்போ நம்ம மேடம் பேசுறதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம் மேடம். என் நேம் வந்து அபர்ணா, தஞ்சாவூர். எனக்கு ஏஜ் வந்து தேர்ட்டி செவன் ஆகுது. மேரேஜ் ஆகி ஃபைவ் இயர்ஸ் ஆச்சு. மேரேஜ் ஆகி ஃபைவ் இயர்ஸ் ஆச்சு. பேபி இல்லை, பேபி இல்லாமல் இருந்தது. இப் ஆனால் இப்போ இல்லை. என்னென்னா அந்த அந்த மிராக்கிளை வந்து நடத்துனது வந்து Dr.shanthi krishna Ragu தான். என்னென்னு நான் சொல்லிடுறேன். ஆக்சுவலி மேரேஜ் ஆகி ஒரு த்ரீ டூ இயர்ஸாக வந்து எனக்கு க கன்சீவ் ஆக முடியல. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, already late marriage. So doctors கிட்டே நான் டிஜிஓ டாக்டர்ஸ் இவங்கள்ட்டெல்லாம் பார்க்க பார்த்தப்போ ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணாங்க, நார்மலாக ட்ரீட்மெண்ட் ட்ரை பண்ணாங்க. ட்ரை பண்ணி பார்த்தாங்க, பட் ஒன்றும் ஒன்றும் நடக்கலை. அதுக்கப்புறம் என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் ஐயுஐ பண்ணுங்க அப்படின்னாங்க. ஆக்சுவலி நாலஞ்சு டாக்டர்ஸ் மாற்றியாச்சு, நாலஞ்சு டாக்டர்ஸ் டிஜிஓ டாக்டர்ஸ் அலோபதி மாற்றியாச்சு. ஒவ்வொருத்தவங்களும் இதான் சொன்னாங்க, ஐயுஐ பண்ணுங்கன்னு. ரெண்டு மூணு வாட்டி ஐயுஐ பண்ணோம், ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அப்புறம் இன்னொரு டாக்டர்கிட்ட போனப்போ வந்து டியூப் பிளாக் இருக்குது, நீங்கள் வந்து சரி வராது, டியூப்பை வந்து கட் பண்ணணும் அப்படின்னாங்க. அதுலேயே டோட்டல் வெக்ஸு, வெறுத்தே போயிட்டோம் நானும் என் ஹஸ்பண்டும். இன்னொருத்தவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் ஐவிஎஃப்க்கு ட்ரை பண்ணுங்க அப்படின்னாங்க. இது எல்லாமே ரொம்ப ஃபெட்டப் ஆகி நம்ம ஏன் சித்தா போகக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் தோணுச்சு. சித்தா, ஹோமியோபதி இந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவ் மெடிசன்ஸ் போகக்கூடாதுன்னு. அதுக்கு முன்னாடி நான் நார்மலாக யூடியூப்ஸில் வந்து இந்த மாதிரி சும்மா ஹோம் ரெமடிஸ்லாம் பார்த்துட்ருப்பேன். அப்போது வந்து எனக்கு சாந்தி கிருஷ்ணா டா டாக்டரோட யூடியூப் ரெக்கமெண்டேஷன் வந்துச்சு. அப்போ ஜென்ரலாக அந்த கொரோனா டைம் இதெல்லாம் இருக்கும்போது அவங்க ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மெடிசன்ஸ் வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. எனக்கு என்னென்னா, எத்தனையோ ஹோமியோபதி டாக்டர்ஸ் இருக்காங்க, ஆனால் அவங்க எல்லாமே வந்து மெடிசன்ஸை ரிவீல் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி இருக்குது எங்ககிட்ட வாங்க, இந்த மாதிரி இருக்குது எங்ககிட்ட வாங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இவங்க மட்டும்தான் ஒரு சோஷியல் காஸோட காசோட எல்லாமே எல்லாருக்கும் கிடைக்கணும், நல்ல மருந்துகள்லாம் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு லாபம் வருதோ இல்லையோ, ஆனால் எல்லா மருந்தும் முக்கியமான மருந்துகள், பெனிஃபிட் ஆகிற மருந்துகள் வந்து கண்டிப்பாக மக்களுக்கு ரீச் ஆகணுன்றதுக்காகவே அவங்க வந்து சோஷியல் மீடியாவில் வந்து அப்டேட் பண்ண ஆரம்பித்தாங்க. இது ஃபஸ்ட்டு எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனிச்சு. ஏன்னா எல்லா டாக்டர்ஸும் இப்போ வந்து காம்படிட்டிவ் வேர்ல்டில் டாக்டர்ஸே காம்படிஷனாக இருக்காங்க. ஏன் இப்போ எதாவது எனக்கு என் பேஷண்ட்டு உன் பேஷண்ட்டு, அதான் ஏன் அதாவது எப்படின்னா அந்த பேஷண்ட்ஸ் பிடிக்கிற அளவு அளவுக்கு அந்த மாதிரி போயிட்டுருக்கு.
அப்படி இருக்கும்போது ஜென்ரலாக மெடிசன்ஸ் ரிவீலே பண்ண மாட்டாங்க. அதுவும் ஹோமியோபதி டாக்டர்ஸ் நான் வந்து பார்த்துருக்கேன், ஏதோ எழுதி தருவாங்க, அது என்னன்னு கூட சொல்ல மாட்டாங்க. ஆனால் இவங்க வந்து எல்லாமே முக்கியமான மெடிசன்ஸ்லாம் வந்து அவங்க ஒரு சொசைட்டியை நினச்சி இந்த மாதிரி ஒரு எப்படி சோஷியல் காஸ் மாதிரி இருந்து அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால நானுமே ஒரு நிறைய பெனிஃபிட்ஸ் இந்த மாதிரி அவங்க யூடியூப்ல சொல்கிறது, நாங்களும் மெ மெசேஜில் கமெண்ட்ஸில் கேட்குறது, அதுக்கும் அவங்க வந்து ஒன்று ஒன்றுக்கும் அழகாக சொல்லுவாங்க எல்லாமே. அதை பியூட்டி ரெமெடிஸ்லேருந்து எல்லாமே வந்து சொல்லுவாங்க. எனக்கு ஒரு ஹோப் இருந்தது, சரி நம்ம ஏன் இவங்கள்ட்ட எதுவுமே நடக்கலை, ஒன்றுமே நடக்கலை, சரி கடைசி ஒரு ஹோப் மாதிரி இவங்கள்ட்ட போவோமே. ஏன்னா ஏற்கனவே இவங்க சொன்ன மெடிசன்ஸ்லாம் நல்லா கேட்டுச்சு. ஆக்சுவலி சில ஹஸ்பண்ட்ஸ்க்கு சில மெடிசன்ஸ்லாம் வந்து யூடியூப்ல சொன்னதே நான் வாங்கி இது பண்ணது கண்டிப்பாக கேட்டுச்சு. ஸோ அந்த மாதிரி சரி நம்ம ஏன் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஒரே ஒரு வாட்டியாவது கடைசி ஹோப்பு போவோம். அதான் எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்தியாச்சு, ஐயுஐயும் ட்ரை பண்ணியாச்சு. ஐவிஎஃப் எனக்கு மனசே இல்லை, வேண்டாம், அது ஆர்டிஃபிஷியலே எனக்கு வேண்டாம், அது சக்ஸஸ் ரேட்டும் கம்மி, எனக்கு அப்படி போகவும் விருப்பம் இல்லை. சரி அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு போய் டாக்டர்கிட்ட போனோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போகும்போதே அவங்க இம்ப்ரெஷன் எனக்கு ஃபுல் பாசிட்டிவ் வைப்ஸு. நானும் சரி என் ஹஸ்பண்டும் சரி, நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருந்தது எனக்கும் என் ஹஸ்பண்ட்க்கும். எந்த டாக்டரும் இவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளோ பொறுமையாக உட்காந்து பேஷண்ட்ஸை பற்றி கேர் பண்ணி அவங்க அவங்களோட பர்சனல் விஷயங்கள்லாம் ரொம்ப அப்சர்வ் பண்ணி இவ்வளோ ட பொறுமையாக ஸ்பெண்ட் பண்ணி அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் நோட் கொடுக்குறது வந்து நான் சீரியஸாக என்னோட லைஃப்பில் வந்து நான் இவ்வளோ கேரிங்காக எடுத்து பார்த்ததே இல்லை. அது அதுலேயே வந்து எனக்கு பாதி எப்படி சொல்கிறது, மனநோயும் சரி இல்லை உடல் நோயும் சரி சரியாயிடும் போல், அந்த அளவுக்கு இருந்தது அவங்க பேசினது. செகண்ட் அப்ரோச் வந்து ரொம்ப பாசிட்டிவாக சொன்னாங்க, எல்லாம் நெகட்டிவாக ஒரு விஷயம் கூட சொல்லலை, அது நெகட்டிவோ பாசிட்டிவோ. பட் ஃபர்ஸ்ட் திங் வந்து பேஷண்ட்ஸோட மென்டாலிட்டி எப்படி இருக்கும், அவங்கள எப்படி சாந்தப்படுத்தலாம் அப்படின்றது வந்து ஒரு டாக்டர் கண்டிப்பாக அது இருக்கணும். நிறைய டாக்டர்ஸ்க்கு வந்து அது தெரியல, நெகட்டிவாக பட்டுன்னு சொல்லி அவங்க மனசை இன்னும் ஒரு டவுன் ஆக்கிடுறாங்க. ஆனால் இவங்க அப்படி இல்லை, நெகட்டிவாகவே இருந்தாலும் அது பாசிட்டிவாக எப்படி மாற்றணுன்றது வந்து இந்த டாக்டருக்கு தெரியும் போல. அந்த அளவுக்கு அவங்க ரொம்ப பாசிட்டிவாக சொன்னாங்க. எங்களுக்கு ஹோப்பே வந்துருச்சு. அவங்க சரி நம்மளுக்கு கிடச்சிரும் போல அப்படின்ற அந்த அளவுக்கு ஹோப் வந்துச்சு. ஒன்னே ஒன்று சொன்னாங்க, ஒரு த்ரீ மந்த்ஸ் மட்டும் தயவு செஞ்சு எனக்காக கோஆப்ரேட் பண்ணி நீங்கள் இந்த மெடிசன்ஸ் சாப்பிடுங்க, இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, அலோபதியிலலாம் க்யூர் ஆகுது க்யூர் ஆகுதுன்னு சொல்லுவாங்க. சா எனக்கு சாக்லேட் சிஸ்ட் இருந்தது ஆக்சுவலி, அது லேப்ரோஸ்கோபி பண்ணணும் அது பண்ணணும்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இவங்க வந்து இதெல்லாம் ஒன்றுமே இல்லைம்மா, எல்லாமே சரியாயிடுமா, ஒன்றும் கிடையாதும்மா, ஜஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸ் மட்டும் நீங்கள் எனக்காக கோஆப்ரேட் பண்ணுங்கன்னு எங்களுக்கு கெஞ்சி கேட்டுக்கிட்டாங்க. ஆக்சுவலி அவங்க கோஆப்ரேட் பண்ணுங்க, உங்களுக்கு அழகாக பேபி வந்து வரும் அப்படின்னு. ஸோ அதே மாதிரி ஒரு டூ மந்த்ஸ் தான் மேடம் நாங்கள் எடுத்திருப்போம். டூ மந்த்ஸுமே வந்து முழுசாக கம்ப்ளீட் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்குள்ளேயே வந்து எனக்கு எப்போவுமே எப்படி சொல்கிறது, கரெக்டாக அந்த டேட்டில் வந்துடும். என்னதான் சிஸ் பிசிஓடி சிஸ்ட் இருந்தாலும் எனக்கு அந்த அந்த டைமில் வந்துடும். எனக்கு டேட் தள்ளி போச்சு. டேட் தள்ளி போனோடனே நான் மேடம் கிட்ட சொன்னேன், மேடம் ஒவ்வொரு டைமும் நான் வந்து இந்த டூ லைன்ஸ்லாம் நான் பார்க்கல, அஞ்சு வருஷமாச்சு இந்த ஹோப்பாய் ஹோப்பாய் எத்தனையோ வாட்டி தள்ளி போய் தள்ளி போய் எனக்கு வந்து நெகட்டிவ் ஆயிருக்கு. அதனால வந்து எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல, இதை நான் எப்படி எடுத்துக்கிறதுனே தெரியல மேடம் அப்படின்னு நான் சொன்னேன். நீங்கள் ஒன்றே ஒன்று பண்ணுங்கள், நாளைக்கு வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு டெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொன்னாங்க. டெஸ்ட் எடுத்து பார்த்தா சத்தியமாக என்னால் நம்பவே முடியல. அந்த ரெண்டு மேஜிக்கல் லைன்ஸ் நான்லாம் பார்ப்பனா அப்படின்ற ஒரு டவுட்டுக்கே ஒரு எக்ஸ்ட்ரீம் போய் அதுக்கு அந்த மே அந்த ரெண்டு கோடு வந்தது எனக்கு என்னால் இன்னுமே நம்ப முடியாத ஒரு இதாக இருந்தது. சத்தியமாக ஒரு நேச்சுரல் கன்சீவிங், நேச்சுரல் ஃபர்டிலிட்டி, இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு தேர்ட்டி செவன் இயர்ஸ் ஆகுது, இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நேச்சுரலான ஒரு கன்சீவிங் வந்து பாசிபிள்ன்றது வந்து ஹோமியோபதியில் மட்டும்தான் அது நடக்கும். அதை நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்கிறேன். நான் எல்லாருக்குமே ரெக்கமெண்ட் பண்ணுவேன். நான் என்னால் நான் பார்த்தவங்க அத்தனை பேருக்கும் நான் இதை தான் ஒன்று ஒன்று அந்த கன்சீவிங்க்கு மட்டும் இல்லை, ஃபர்டிலிட்டிக்கு மட்டும் இல்லை, எல்லா விஷயத்துக்குமே ஹோமியோபதி வந்து ஒரு ஹோலிஸ்டிக் மெடிசன் மாதிரி செம்ம ரெமெடிஸ் இருக்குது. அது யாருமே தெரிய மாட்டேங்குது மக்களுக்கு. அதை நான் என்ன நான் வந்து அது கண்டிப்பாக எல்லா என்னோட ஒரு ஒரு பார்ட் டைம் கோல் மாதிரி நான் அதை கண்டிப்பாக அதை நான் செய்யணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது மக்கள் எல்லாருக்குமே போகணும். எவ்வளோ இங்கிலீஷ் மெடிசன்ஸ் சாப்பிட்டு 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 அது சைடு எஃபெக்ட்ஸ் வந்து இது சைடு எஃபெக்டே இல்லாமல் மைண்டையும் சரி பண்ணி மனசு ரொம்ப ரிலாக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு மெடிசன்ஸ் வந்து அதை கண் கண்டிப்பாக வந்து கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம். ஆனால் அது யாருக்குமே தெரியல, தெரிய வரல. இன்னும் இன்னுமே கண்டிப்பாக அது பப்ளிக்கில் அந்த அவேர்னஸ் வரணும். என்னோட ஃபைவ் இயர்ஸ் ட்ரீம் இப்போ வந்து பாசிட்டிவ் ஆயிருக்கு. மேடம் கிட்ட பேசினேன், அவங்க ரொம்ப ஹாப்பி, நானும் ரொம்ப ஹாப்பி. இது இது இந்த பொ இது மாதிரி ஒரு விஷயம் எல்லா பொண்களுக்கும், கஷ்டப்படுற என்ன மாதிரி கஷ்டப்படுற எல்லா பெண்களுக்கும் அது பாசிட்டிவாக நடக்கணும். அது ஹோமியோபதி அவங்க கண்ணுக்கு படணும், அது ரீச் ஆகணும். நான் முடிஞ்ச வரைக்கும் எல்லார்கிட்டையும் நான் ஸ்ப்ரெட் பண்ணுவேன். ஸோ நெக்ஸ்ட்டு இது இதுக்கப்புறமும் சேஃப்கார்ட் பண்ணுறதுக்கும் அது சே சேஃப்டியாக பேபி பத்திரமா வளர்கிறதுக்கும் எனக்கு மெடிசன்ஸ் இருக்குது ஹோமியோபதியில், கவலையே படாதீங்க நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்க மேடம். உங்க சேஃபாக உங்கள் பேபியை நான் வந்து சேஃப் பண்ணி உங்களை அழகாக நான் உங்களுக்கு கையில் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. I'm more and more and more grateful to Doctor Shanthi Krishna Ragu. I'm more எனக்கு நான் என்ன கிராட்டிடியூடு, எனக்கு என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. நானும் என் ஹஸ்பண்டும் உங்ககிட்ட உங்களுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். இந்த மாதிரி ஒரு doctor is a gem to the world, gift to the world. So please continue your mission madam. இந்த ஏர்த்துக்கு நீங்கள் இந்த மிஷனுக்காக தான் வந்தீங்களா என்னன்னு தெரியல எனக்கு. ஒரு டிவைன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொன்னாலும் you are an angel to us. And thank you so much. My heartfelt thanks. Thank you, thank you, thank you so much.